Sun டிவியில் ப்ரைம் டைமில் நைட்டு எயிட் தேர்ட்டிக்கு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல் இப்போ ஒரு சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா டிஆர்பி ரேட்டிங்கில் தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் ஷோக்கான பிளேஸை பிடிச்சிருக்கு. நிஜமாவே மூன்று முடிச்சு serial fans, Nandini Suriya fans எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. Week forty eight T R P rating இன்னைக்கு வந்தது. அந்த ரேட்டிங்கில் ten point four five T R P rating வாங்கி மூன்று முடிச்சு சீரியல் ஃபர்ஸ்ட் பிளேஸில் பிடிச்சிருக்கு. தமிழ்நாட்டிலே வீக் ஃபார்ட்டி எயிட்டில் மூன்று முடிச்சு சீரியல் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்திருக்கு. சீரியலில் நடிச்சிட்டு இருக்க சூர்யா, நந்தினி ரெண்டு பேருமே ரொம்பவே ஹாப்பியாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் மூன்று முடிச்சு சீரியல் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சதை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் லான்ச் ஆனதுலேருந்தே டிஆர்பி ரேட்டிங் ஜாஸ்தி ஆகிட்டே தான் வந்துட்டுருக்கு. இந்த முறை ஃபர்ஸ்ட் பிளேஸில் பிடிச்சிருக்கு. எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. எப்பயுமே சன் டிவியில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்துட்டு இருக்க கயல் சீரியல் இந்த வாரம் தேர்ட் பிளேஸில் வந்திருக்கு. Ten point two T R P rating வாங்கியிருக்கு. சிங்கப்பெண்ணே சீரியல் தான் செகண்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. Singappenne serial ten point four one T R P rating வாங்கியிருக்கு. மூன்று முடிச்சு serial ten point four five T R P rating வாங்கியிருக்கு. இதுல இருந்தே மூன்று முடிச்சு சீரியலுக்கு எந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, எவ்வளோ விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. சூர்யா, நந்தினி இந்த ஜோடிக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த photos ஐ பார்த்துட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸ்க்காக ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சூர்யா அவங்களோட ஃப்ரெண்டை மீட் பண்ண போறாரு. அந்த டைம்ல எடுத்த இந்த photos ஐ ரொம்பவே ஹாப்பியாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. சீரியல்ல சூர்யா, நந்தினி ரெண்டு பேருமே எப்பயுமே சண்டை போட்டுட்டு சிடு சிடுன்னு இருப்பாங்க. ஆனால் இந்த ஃபோட்டோவில் ரெண்டு பேருமே அவ்வளோ ஹாப்பியாக பார்க்கறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்காங்க. ஸோ மூன்று முடிச்சு சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. இவ்வளோ டிஆர்பி ரேட்டிங் வாங்கி ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.